வாழ்க வளமுடன். இப்போது நீங்கள் ஒரு டூர் போகிறதுக்கு விருப்பப்படுறீங்க. கொடைக்கானல்னு வச்சுக்கலாமே. கொடைக்கானலில் போய் ஒரு டூ த்ரீ டேஸ் என்ஜாய் பண்ணிட்டு வரலான்னு பிளான் பண்ணுறீங்க. இப்போ உங்கள் ஃப்ரெண்டு சொல்கிறாரு, என்னோடய கெஸ்ட் ஹவுஸ் ஒன்று கொடைக்கானலில் இருக்குது, கம்ப்ளீட் ஃபெசிலிட்டிஸோடு இருக்குது, நீங்கள் போங்க, மற்றதெல்லாம் நான் அரேஞ்ச் பண்ணுறேன் அப்படின்னு உங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணுறாரு. நீங்களும் என்ன பண்ணுறீங்க, கொடைக்கானல் பிளான் பண்ணிவிட்டு போகிறீங்க. ஒரு வீக்கெண்டில் ஒரு த்ரீ டேஸ் ஸ்டே பண்ணுறதுக்கு போகிறீங்க. அங்கே போய் இறங்கிட்டீங்க. அங்கே அவரோட ஸ்டாஃப் இருக்காங்க, வரவேற்கிறாங்க. நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான கெஸ்ட் ஹவுஸ். பார்த்தா உங்களுக்கு ஒரு பெரிய ஷாக் அங்கே இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த த்ரீ டேஸ்க்கு வந்து அங்கே உங்களுக்கு செஃப் இருக்க போகிறவர் யாருன்னா, இப்போ நீங்கள் டிவியில் பார்க்கக்கூடிய செலிப்ரிட்டியில் வரக்கூடிய மிகப்பெரிய ஒரு செஃப் அங்கே இருக்கார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த த்ரீ டேஸ் உங்களுக்கான ஃபுட்டு நான் தான் குக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறார். ரொம்ப ஃபேமஸ் பர்சனாலிட்டின்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு எப்படி இருக்கும் பார்க்குறக்கு, கேட்குறக்கு? ஸோ ரொம்ப ஆனந்தமாயிடுறோம், ரொம்ப ரெடியாக இருக்கும். ஸோ அவர்கிட்ட பேசுகிறீங்க. ஃபஸ்ட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகுது. அவர் கேட்குறாரு, உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்குறாரு. ரொம்ப ஃபேமஸ் பர்சனாலிட்டி, டிவிலெலாம் வரக்கூடியவர். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சார் உங்களுக்கு பிடிச்சதை பண்ணுங்கன்னு சொல்கிறீங்க. இப்போது நீங்கள்லாம் ரெடி ஆகிட்டு வரீங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெடியாக இருக்குது. அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாவக்காய் பொரியல் பண்ணியிருக்காரு, ஒரு அருகம்புல் ஜூஸ் தராரு உங்களுக்கு. இதுதான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்னு சொல்கிறாரு. என்ன நினைக்கிறீங்க? நல்ல ஃபுட்டு, ரெண்டுமே நல்ல ஒரு விஷயம், உடலுக்கு ரொம்ப தேவையான ஒரு பொருள், ரெண்டையுமே அவர் கொடுத்துருக்காரு. நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்களா? யோசிச்சு பாருங்கள். நல்ல குக், ரொம்ப நல்லா பண்ணக்கூடியவர், நல்லா ஜூஸ் போட்டிருக்காரு, பாவக்காய் பொரியலும் டேஸ்டியாக பண்ணியிருக்காரு, கசப்பாக டேஸ்டியாக பண்ணியிருக்காரு. உங்கள் மனம் எப்படி இருக்கும்? சரி, இப்போ இதே மாதிரி உங்களுக்கு ஒரு க மனசில் என்ன இருக்கும்னு நான் நீங்களே சிந்திச்சு பாருங்கள், உங்களுக்கு தெரியும். என்ன நடந்துச்சிங்க? அருமையான செஃப், என்ன வேணாலும் பண்ணக்கூடியவர், இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டில் பண்ணக்கூடியவர். ஆனால் அவருக்கு பிடிச்சதை பண்ணியிருக்கார், ஹெல்த்தியாக பண்ணியிருக்கார். அது ஹெல்த்தியான பொருளும் கூட. என்ன விஷயம், நீங்கள் பிடிச்சதை நீங்கள் கேட்கல, அவர் சாய்ஸுக்கு கொடுத்தீங்க, அவரும் நல்ல விஷயமா பண்ணி கொடுத்துருக்கார், உடலுக்கு ஹெல்த்தியான விஷயம். நீங்கள் உங்களுக்கு வேண்டியதை கேட்டிருந்தால் உங்களுக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிருக்கும். புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இதே போல் என்ன ஆகுது, நைட் வந்து இப்போ நீங்கள் கொஞ்சம் கேட்குறீங்க, கேட்குறக்கு உங்களுக்கு புரிஞ்சிட்டீங்க. ஸோ கேட்டால் கிடைக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க, நைட்டு ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் அவர்கிட்ட கேட்குறீங்க, ரைஸ் இருக்கா? இருக்குது. சிக்கன் இருக்கா? இருக்குது. எக் இருக்கா? எக் இருக்குது. பிரியாணி ஓகே. பிரியாணிங்கிற தாட் அவருக்கு கம்யூனிகேட் ஆகிடுச்சு. நீங்களும் வெளியெல்லாம் சுற்றிட்டு வர்றீங்க, நைட்டு டின்னருக்கு உட்காடுறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவர் வந்து கர்ட் ரைஸ் கொண்டு வந்து வைக்கிறார். நீங்கள் உங்களோட எண்ணங்களில் பிரியாணி நாமத்தில் இருக்கீங்க. ஷாக் ஆகிறீங்க டோட்டலாக. அவர்கிட்ட கேட்குறீங்க, என்னங்க நான் பிரியாணி சொன்னேனே, நீங்கள் பிரியாணின்னு சொன்னீங்க, நான் எப்போ வேணும்னு கேட்கல. அவர் என்ன நினச்சிட்டாரு, நைட்டு பிரியாணி சாப்பிட்றது நல்லதில்லை, ஸோ நாளைக்கு லஞ்சுக்கு பண்ணலான்னு அவர் பிளான் பண்ணிட்டார். அதனால் இப்போ ஒரு கர்ட் ரைஸ் பண்ணி உங்கள் முன்னாடி வச்சுருக்கார். ஆனால் உங்களுக்கு வந்து நைட்டு சாப்பிட்ணும், சாப்பிட்டா டைஜஸ்ட் பண்ணுற கெப்பாசிட்டி எனக்கு இருக்குன்னு நீங்கள் நினச்சிருக்கீங்க. Communication lagging. இப்போ அவர் கர்ட் ரைஸ் கொண்டு வந்து வச்சுருக்கார். என்ன தெரியுது? எனக்கு என்ன வேணும், எப்போ வேணும் அப்படிங்கிற கம்யூனிகேஷனும் அங்கே மிஸ் ஆகிருக்குங்கிறத நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுதான் ஒரு பெரிய ஒரு செஃப் இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டில் குக் பண்ணக்கூடிய ஒரு கையில் இருந்தும் அவர்கிட்டருந்து எனக்கு வேண்டியதை என்னால் பெற முடியல. என்னென்னா நான் என்ன வேணும்னு க கேட்கல, கரெக்டாக கேட்கல, எப்போ வேணுங்கிற கம்யூனிகேஷனும் பண்ணலை. இதனால் வரக்கூடிய விஷயம் டிஸ்டர்பன்ஸ். இதே தான் நம்ம கடவுள்கிட்டையும் manifestation ஒன்று வைக்கிறோம். என்ன வேணும், எப்போ வேணும், எந்த டைமுக்கு வேணும் அப்படிங்கிற கிளியர் பிக்சர் இல்லாமல் எந்த விஷயத்தையும் நம்ம கேட்குறோம். ஒரு விஷயம் எனக்கு நிறைவேறணுன்னா எவ்வளோ வேணும், எந்த டைம் ஃப்ரேமுக்குள்ளே வேணும், அதுக்கான கரெக்ட் ஸ்பேஸ் இருக்கா, ரொம்ப ஷார்ட்டாகவும் இல்லாமல் அதுக்கான கரெக்ட் ஒர்க்கிங் ஸ்பேஸும் இருக்கா அப்படிங்கிறத பிளான் பண்ணி கேட்கணும். இதுதான் manifestation. எவ்வளோ வேணும், எப்போ வேணும் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ வேறொரு விஷயத்தையும் பார்ப்போம். இப்போ உங்களுக்கு மேனிஃபெஸ்டேஷனில் நீங்கள் கொஞ்சம் ஸ்கில்ட் ஆகிட்டீங்க, இந்த விஷயத்தையும் மேனேஜ் பண்ணக்கூடிய எபிலிட்டி உங்களுக்கு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இப்போ உங்களுக்கு உடம்புல ஒரு தலைவலி. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, விஷனாக பார்க்குறீங்க, என் தலைவலி கிளியர் ஆயிடுச்சு. கிளியரான விஷயம் மேனிஃபெஸ்டேஷனில் பார்க்குறீங்க, பிளெஸ்ஸிங்கில் பார்க்குறீங்க, நல்ல விஷயம். நீங்கள் ஒரு மூணு நாள் தூங்காதனால உங்களுக்கு தலைவலின்னு உங்களுக்கே தெரியுது. இன்றைக்கி நைட்டு உங்களுக்கு தூங்குறதுக்கு ஆப்ஷன் இருக்குது, பட் நீங்கள் தூங்காமல் டிவி பார்த்துட்டே இருக்கீங்க, மருந்தும் சாப்பிடல.
இப்போ உங்கள் தலைவலி சரியாயிருமா? அந்த ரூம்லேயே மெடிசன் இருக்குது. அங்கே இருக்கிற மேனேஜர் சொல்லிட்டு போகிறாரு, சார் மெடிசன் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு போகிறாரு. மெடிசனும் இருக்குது. அல்லது நீங்கள் தூங்கலாம். இதுவும் பண்ணலை. ஆனால் manifestation பண்ணியாச்சு. உங்கள் தலைவலி சரியாக இருக்க வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பே இல்லை. அப்போது அதுக்கு வேண்டிய கிளியர் தர்மாவை நான் பண்ணணும். manifestation பண்ணால் பத்தாது, அதுக்கான எஃபர்ட், ஆக்ஷன் அது நான் போட்டாகணும். வெறும் மேனிஃபெஸ்டேஷனை காரியம் நடக்கும்னா நடக்காது. உங்கள் தலைவலி மாதிரி தான். நான் தூங்கவோ அல்லது மருந்து சாப்பிடவோ செஞ்சுருக்கணும். ரெண்டும் பண்ணல. manifestation மட்டும் பண்ணிட்டா எனக்கு சரியாகும்னு நினச்சா எனக்கு சரியாகாது. ரைட்? அப்போ என்ன தெரியுது? ஒரு manifestation அப்படிங்கும்போது என்ன வேணுங்கிறது கேட்கணும், எப்போ வேணுங்கிறத கேட்கணும், எந்த டைம் ஃப்ரேமில் வேணுங்கிறத கேட்கணும். அதுக்கான எஃபர்ட்டையும் நான் போட்டால் கடவுள் செஃப்பை விட பெரியவர், எப்போ வேணாலும் எதை வேணாலும் செஞ்சு தருவார் வித் எஃபர்ட். வாழ்க வளமுடன்.